அனைவருக்கும் முயற்சி முருகேசனின் இனிய வணக்கம். ஆசிரியர்கள்லே நமக்கெல்லாம் எந்த ஆசிரியரை ரொம்ப பிடிக்கும்னா தமிழாசிரியர் தான். பெரும்பான்மையான மாணவர்களுக்கு தமிழாசிரியர் தான் ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னன்னா, அவர் நம்முடைய தாய்மொழியை கற்றுத் தருகிறார். ரெண்டாவது செய்தி, சிந்திக்க கற்றுத்தருபவர்களும் பெரும்பான்மையாக இந்த தமிழாசிரியர்கள் தான். அப்படி ஒரு தமிழாசிரியரை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அவரினுடைய பெயர் தமிழ் மறவர் பொன்னம்பலனார். இவரினுடைய இயற்பெயர் கனகசபை என்பது. தமிழ் மறவருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு, மொழி காக்கவும் இனமானம் காக்கவும் பாடுபட்ட ஒரு தமிழாசிரியர் என்று சொல்லலாம். தன்னுடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட தொல்லைகளையும் துன்பங்களையும் அனுபவித்தவர். மொழியை காப்பதற்காக தனித்தமிழ் இயக்கத்தை நடத்திய மறைமலை அடிகளாரை தலைவராக கொண்டு செயல்பட்டார். இனமானம் காப்பதற்காக சுயமரியாதை இயக்கத்தை முன்னின்று நடத்திய தந்தை பெரியாரை அடியொற்றி வளர்ந்தார். பொதுவாகவே தனித்தமிழ் இயக்கத்துக்கும் சுயமரியாதை இயக்கத்துக்கும் சமூக மறுமலர்ச்சி, மொழியியல் மேம்பாடு இது குறித்த ஒரு ஒற்றுமை இருந்தாலும் கூட இந்த இரண்டு இயக்கங்களும் தமிழ்நாட்டில் இணைந்து செயல்படவில்லை. அதற்கு அடிப்படையான காரணம் தனித்தமிழ் இயக்கவாதிகளுக்கு இருந்த பக்தி நெறி. இவர்கள் பக்தியை அடிதொற்றியே நிகழ்ந்ததால் நகர்ந்ததால் சுயமரியாதை இயக்கத்துக்காரர்கள் பகுத்தறிவை கொண்டு வருகிற போது பக்தி அடிபட்டு போகிறது. இதுதான் இருந்த சிக்கல். ஆனால் இந்த இரண்டையும் கையிலே எடுத்துக்கொண்டு இணையாக பயணித்த ஒரு பெரிய தமிழாசிரியர் என்று சொன்னால் அவர் தமிழ் மறவர் பொன்னம்பலனார் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி முப்பதாம் நாள் பிறந்தார். இன்றைக்கு இருக்கிற உடையார்பாளையத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கீழமாளிகை என்கிற ஊரிலே வைத்தியலிங்கம் பர்வதம் அம்மையாருக்கு மகனாக பிறந்தார். சிறு வயதிலே உள்ளூரிலே படித்துவிட்டு அதற்கு பிறகு கல்லூரி படிப்புக்காக முதன் முதலாக திருவையாறு அரசர் கல்லூரியிலே போய் சேருகிறார். வித்வான் படிப்புக்காக போகிறார். தமிழ் மீது ஓரளவுக்கு சிறு வயதிலிருந்தே மிக அதீத ஈடுபாடு கொண்டவர் என்று சொல்லலாம். குறிப்பாக வள்ளலாரினுடைய ஜீவகாருண்ய கொள்கையிலே அதீத பற்று கொண்டவராக இருந்தார். திருவையாறு கல்லூரிக்கு அவர் போகிறார். அந்த அரசர் கல்லூரியில்தான் மறைமலை அடிகளாரினுடைய மகன் மறை.திருநாவுக்கரசு அரசு வந்து சேருகிறார். அவர் இவரினுடைய அரை தோழர், ஒரு நல்ல நெருக்கமான நண்பராக இருவரும் மாறுகிறார்கள். சாகிற வரை இவர்களினுடைய நட்பு இருந்தது.
அங்கே ஒரு சம்பவம் நடக்கிறது. கல்லூரியிலே இரண்டு குவளையிலே தண்ணி வைத்திருப்பார்கள். ஒன்று உயர் ஜாதியாக கருதப்பட்ட பார்ப்பனர்கள் குடிக்கிற தண்ணீர் ஒரு பானையிலும், இதர ஜாதியினர் குடிப்பதற்கு மற்றொரு பானையிலும் தண்ணீர் வைத்திருந்தார். கனகசபை பிராமணர்களுக்காக வைத்திருந்த தண்ணீர் பானையிலே தண்ணீரை மொண்டு குடித்து விடுகிறார். உடனே உயர் ஜாதிக்காரர்கள் எல்லாம் பெரிய ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள். பெரிய அளவுக்கு மாவட்ட அளவுக்கு அந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்கிறது. அதிலே உமா மகேஸ்வரனார் அவர்களும் ஏ டி பன்னீர்செல்வம் அவர்களும் தலையிட்டு பிறகுதான் இனி இரட்டை குடங்கள் கிடையாது, இரட்டை குவளைகள் கிடையாது, ஒரே பானையில் தண்ணீர் வைப்போம், எல்லோரும் ஒரே பானையிலே குடிக்க வேண்டும் என்கிற முறை அப்போதுதான் வந்தது. இப்படி கல்லூரியிலே படிக்கிற போது ஒரு புரட்சியோடு தன்னுடைய கல்லூரி படிப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றிலே முடித்து வித்வான் பட்டத்தோடு வெளியிலே வருகிறார். சேலம் உயர்நிலை பள்ளியிலே போய் சேருகிறார். அங்கே இருந்த அந்த பள்ளிக்கு அன்றைக்கு பெயர் இந்து செகண்டரி பாடசாலை. அது என்ன இந்து இவருக்கு தோன்றுகிறது. அந்த அடிப்படையிலே கந்தசாமி கவுண்டர் உயர்நிலை பள்ளி என்று அந்த பெயரை மாற்றி விடுகிறார். அந்த கல்லூரியிலே இவரோடு பணியாற்றியவர் கண்ணப்பர். இவர்தான் பாரதிதாசனுடைய மருமகனார். அப்பொழுதுதான் பாரதிதாசனர் அடிக்கடி தன்னுடைய மகளை பார்ப்பதற்காக சேலத்திற்கு வர, அதன் மூலமாக பாரதிதாசனுக்கும் தமிழ் மறவர் பொன்னம்பலனாருக்கும் ஒரு நல்ல உறவு வருகிறது. ஒருபுறம் மறைமலை அடிகளாரோடு நல்ல நெருக்கம். விடுமுறை விடுகிற போதெல்லாம் மறை திருநாவுக்கரசோடு மறைமலை அடிகளார் வீட்டிலே வந்து அவருக்கு வேண்டிய எல்லா உதவிகளையும் செய்து கொண்டு படிப்பையும் தொடர்ந்து கொண்டிருந்தார். தூய தமிழ், தனித்தமிழ் இது குறித்த பல விழிப்புணர்வுகளை அவர் பெற்றதெல்லாம் மறைமலை அடிகளாரிடம் இருந்துதான். அப்பொழுதுதான் இவருக்கு தமிழ் மீதான அதீத ஈடுபாடு அதிகமாகிறது. சேலம் பள்ளியிலே ஆசிரியராக இருக்கிற போது அன்றைக்கு அந்த பள்ளிக்கு கல்வி அமைச்சராக இருந்த அவினாசிலிங்கம் வருகிறார். அவர் வந்து தான் உரையாற்றுகிற போது சொல்லுகிறார், உபாத்தியாயினிகளே, உபாத்தியாயர்களே, மகாஜனங்களே என்று பேசுகிறார். அவர் பேசி முடித்து விட்டு கேட்கிறார். ஒவ்வொருவரும் கருத்து சொல்லுகிற ஒரு நிலை வருகிறது. அப்பொழுது பொன்னம்பலனார் எழுந்து சொல்லுகிறார், இல்லை இல்லை, நீங்கள் இப்படி பேசக்கூடாது. ஆசிரியர்களே, ஆசிரியர்களே, பெற்றோர்களே, தாய்மார்களே என்று தூய தமிழில் அழைக்கலாமே, அதை விட்டுவிட்டு உபாத்தியாயினிகளே என்று சொல்லுவது சரியா? இதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னபோது அவர் சொன்னார், கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் வளரும், நிச்சயமாக உங்களை போன்ற தமிழாசிரியர்கள் இருக்கிற போது வளரும் என்று அவர் பாராட்டி விட்டு போனார்.
கனகசபை என்கிற பெயரை மறைமலை அடிகளினுடைய தனித்தமிழின் மீது கொண்ட ஈடுபாட்டால் அவர்தான் இவருக்கு பொன்னம்பலம் என்கிற பெயரை சூட்டினார். அதுதான் இவர் கடைசி வரை வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலே சேலத்திலே நடந்த ஒரு கூட்டத்தில் தான் பெரியார் அவர்கள் இவருக்கு ஒரு விருது வழங்குகிறார். அதுதான் தமிழ் மறவர் என்கிற விருது. அந்த விருதோடு ஐயாயிரம் ரூபாய் ரொக்கமும் வழங்கப்படுகிறது. அதே மேடையிலே பாவாணருக்கு திராவிட மொழி ஞாயிறு என்கிற விருதையும் ஐயாயிரம் ரூபாயும் பொற்கிழியும் கொடுத்து அன்றைக்கு பாராட்டப்பட்டார்கள். இந்த இருவரும் ஒரே மேடையிலே பாராட்டப்பட்டார்கள். இன்றைக்கும் இவருக்கு தமிழ் மறவர் என்கிற அந்த பெயர் தான் நிற்கிறது. பாவாணருக்கும் மொழி ஞாயிறு என்கிற பெயர் தான் நிற்கிறது. எனவே பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் கொடுத்த அந்த பெயர் தான் நிலைத்து நின்றது. சேலம் பள்ளியிலே ஆசிரியராக பணி பணியாற்றி கொண்டிருந்த காலத்தில் அந்த பள்ளியிலே நடைபெற்ற ஒரு ஆண்டு விழாவில் புதிய நந்தனார் என்ற ஒரு நாடகத்தை இவர் கொண்டு வருகிறார். அந்த நாடகம்தான் பெரிய புரட்சியை உண்டு செய்தது. அந்த புதிய நந்தனார் நாடகத்தில் ஒரு தாழ்த்தப்பட்ட மாணவர் கோயிலிலே பாடங்களை நடத்தி கோயிலையே பாடசாலையாக்கி இனி கோவில்கள் தேவையில்லை, பாடசாலைகளே எங்கும் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற வகையிலே அந்த நாடகம் முடியும். அது மிகப்பெரிய ஒரு புரட்சியை, எதிர்ப்பை இன்றைக்கு அவருக்கு உண்டாக்கியது. அதனுடைய விளைவாக அவர் முசிறிக்கு மாற்றப்பட்டார். எந்த நிலையிலும் திராவிட கொள்கையும் தனித்தமிழ் கொள்கையும் விட்டு கொடுத்தவரே இல்லை. இதுதான் பொன்னம்பலனாருக்கு இருக்கிற மாபெரும் சிறப்பு. ஒரு முறை முசிறியிலே ஆசிரியராக இருக்கிற போது பள்ளியிலே வாழ்த்து பாடல் பாடப்படுகிறது காலையிலே. அப்பொழுதெல்லாம் தமிழ்தாய் வாழ்த்து வரவில்லை. அதற்கு முன்னதாக தலைமை ஆசிரியர் என்ன நினைக்கிறாரோ அந்த பாடல் அன்றைக்கு காலை வகுப்பிலே பாடப்படும். அப்படி பாடப்படுகிற போது ஒரு நாள் பாடப்படுகிறது பாரதியினுடைய வாழிய செந்தமிழ் பாடல். அதிலே ஒரு வரி வரும், ஆரிய நாட்டினர் ஆண்மையோடு இயற்றிடும் சீரிய முயற்சிகள் சிறந்து மிக்கோங்கவே என்று ஒரு வரி வரும். இந்த வரியை கேட்டதும் ஆரிய நாட்டினர் ஆண்மையோடு ஏற்றிடும் என்கிற வரியை கண்டதும் இவர் நிறுத்தையா, என்ன பாடல் இது என்று சொல்ல தலைமை ஆசிரியர் சுமாரியா இடியட் ஃபுல் என்று ஆங்கிலத்திலே திட்டி விடுகிறார். மாணவர்கள் எல்லாம் எழுந்து சத்தம் போடுகிறார்கள். ஒரே கலவரம். உடனே வேறு வழி இல்லாமல் இவர் பணி நீக்கம் செய்யப்படுகிறார். இவர் பணியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்து அன்றைக்கு மூன்று ஆசிரியர்கள் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு வெளியிலே வருகிற நிலை எழுந்தது. மிகப்பெரிய போராட்டம், சட்ட போராட்டம். இருபத்தி மூன்று மாதங்களுக்கு பிறகு இருபத்தி மூன்று மாத ஊதியத்தோடு மீண்டும் பணியிலே இவர் சேர்கிறார்.
எனவே எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார். வகுப்புக்கு அந்த தமிழாசிரியர் கருஞ்சட்டையோடு தான் வருவார். கருப்பு சட்டை தான் போட்டுக் கொண்டிருப்பார். கையிலே விடுதலை இதழ் இருக்கும். உள்ளே போனதும் மாணவன் யாரேனும் நன்றாய் படிக்கக்கூடிய குரல் வளம் கொண்ட ஒருவனிடம் கொடுத்து அந்த செய்தித்தாளை படிக்க சொல்லுவார். அதில் இருக்கிற பல விஷயங்களை எல்லாம் விளக்கி சொல்லுவார். ஒரு முறை அவரிடம் கேட்டார்கள், இவருக்கு வேண்டாத ஆசிரியர்கள் எல்லாம், எதற்கு நீங்கள் தினமும் கருப்பு சட்டையே போட்டு வருகிறீர்கள், இந்த கருஞ்சட்டை இல்லாமல் வேறு உடையில் வரக்கூடாதா என்று கேட்டபோது அவர் சொன்னார், உன் தலையில் இருக்கிற முடி கூட கருப்பு தான், வழக்கறிஞர்கள் போடுகிற ஆடை கூட கருப்பு தான், அவர்கள் கருப்பாடை அணியலாம், நான் அணியக்கூடாதா? கருப்பை கண்டால் உங்களுக்கு ஏன் வெறுப்பு என்று இவர் பதில் கேள்வி எழுப்பினார். இப்படி வகுப்புக்கு போகிற போதே ஒரு கருப்பு சட்டையோடு போவார். தன்னுடைய கருத்துக்களில் செயல்களில் எங்கும் திராவிட சிந்தனைகளையும் பகுத்தறிவு சிந்தனைகளையும் முன்வைத்தார். சேலத்திலே இருக்கிற போது ஒரு சம்பவம், செய்யுள் நயம் பாராட்டுதல் என்று ஒரு பகுதி உண்டு. வினாத்தாளிலே அப்படி குறிக்கிற போது பாரதிதாசனுடைய அந்த சஞ்சீவி பர்வத்தின் சாரல் என்பதிலே ஒரு பாடலை எடுத்து கொடுக்கிறார். மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்பு அன்றைக்கு அந்த பாரதிதாசனுடைய பாடலுக்கு. எப்படி பாரதிதாசனுடைய பாடலை நீங்கள் செய்யுள் நயம் பாராட்டுதலில் கொடுக்கலாம் என்று சொன்ன போது பல பாட புத்தகங்களில் வந்த பாரதிதாசனுடைய பாடல்களை எடுத்து சுட்டி காட்டி, இதுவெல்லாம் வரவில்லையா, பாரதிதாசன் என்ன வேண்டாத கவிஞரா, அவர் தமிழுக்கு எவ்வளவு பாடல்கள் எழுதியிருக்கிறார் என்று பாரதிதாசனுக்காக போராடி அன்றைக்கு அப்படி ஒரு செயலை, அன்றைக்கு அது ஒரு பெரிய எதிர்ப்பாக அன்றைக்கு இருந்தது. பாரதிதாசனுக்கும் இவருக்குமான நட்புக்கு அடிப்படை காரணம் அவருடைய மூத்த மருமகன் கண்ணப்பன். பாரதிதாசனை ஒரு முறை பார்த்தபோது, நீங்கள் நன்றாக எழுதுகிறீர்கள், ஆனால் நிறைய பிறமொழி சொற்களை ஏன் கலக்கிறீர்கள், எனவே தம் தூய தமிழில் எழுதுங்கள் என்று சொல்கிறார். அவர் உண்மைதான், நான் மாற்றிக்கொள்கிறேன் என்று. அதற்கு பிறகு அவர் எழுதிய பல பாடல்களில் தூய தமிழ் சொற்களை பயன்படுத்தி அவர் கவிதைகளை புனைந்ததும் கட்டுரைகள் எழுதியதும் பார்க்க முடிந்தது. அவர் பொன்னம்பலனாரை பற்றி சொல்லுகிற போது ஒரு கவிதை சொல்லுகிறார். முன்னை பழகு தமிழ் ஊட்டியவர் பாரதியே, பின்னை அழகு தமிழ் ஊட்டியவர் பொன்னம்பலம் என்று பாரதிதாசன் சொல்லுகிறார். இன்னொரு இடத்தில் அவரை பற்றி சொல்லுகிற போது, விற்க தமிழ் கற்கா வீரர், சும்மா விற்பதற்காக தமிழ் கற்கக்கூடிய மனிதர் அல்ல, தமிழ் கற்ற மனிதர் அல்ல, இவர் ஒரு தமிழ் வீரர் என்று சொல்லுவதையும் நம்மால் பார்க்க முடியும். பொன்னம்பலனாருக்கு மூன்று திருமணங்கள் நடந்தன. மூன்றையும் நடத்தியவர் மறை.திருநாவுக்கரசு அவர்கள்தான். தன்னுடைய நண்பரினுடைய தலைமையிலே இவ்வளவு பகுத்தறிவு கருத்துக்களை பேசிய இவருக்கு திருமணம் எல்லாம் தேவார திருவாசக தமிழ் முறைப்படிதான் நடந்தது.
மூன்று திருமணங்கள். முதல் திருமணம் சேத்தியாத்தோப்புக்கு பக்கத்தில் இருக்கிற காவனூரிலே தங்கம்மா என்கிற பெண்ணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டிலே திருமணம் செய்து கொள்கிறார். முதல் பிரசவத்திலேயே அவர் இறந்து விடுகிறார். அடுத்ததாக இரண்டாவது பெண் பெத்தநாயக்கன் பாளையத்தில் இருக்கக்கூடிய தங்கம்மாள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு என்று கருதுகிறேன், அதில் திருமணம் நடக்கிறது. இவர் சர்க்கரை நோய் அதிகமாகி இறந்து விடுகிறார். மூன்றாவது திருமணம். அந்த திருமணத்தை செய்து வைப்பதற்கு மறை திருநாவுக்கரசுக்கு விருப்பம் இல்லை. அவருக்குள் ஒரு சின்ன ஏக்கம், நாம் திருமணம் செய்து வைத்து ஏற்கனவே இரண்டு மனைவிகள் தங்கவில்லை, மூன்றாவது திருமணத்தையும் நாம் செய்ய வேண்டாம், அவர் விரும்புகிற கொள்கைப்படி திராவிட இயக்க பெரியாரை வைத்தே செய்து கொள்ளட்டும், உன்னுடைய கொள்கை வேறு என்னுடைய கொள்கை வேறு, நீயே திருமணம் செய்து கொள் என்று சொல்லுகிறார். ஆனால் இவர் சொல்லுகிறார், என்னுடைய கொள்கையை விட என்னுடைய நட்பு உயர்வானது, நீ வா, நீ எனக்கு திருமணம் செய்து வை என்று சொல்லுகிறார். மூன்றாவது திருமணமும் அவரே தான் செய்து வைக்கிறார். இருவருக்குமான நெருக்கம் கடைசி வரை தொடர்ந்தது. மறை திருநாவுக்கரசு இவரை செல்லமாக எப்படி அழைப்பார் என்றால் கனகே கனகு என்றுதான் அழைப்பார். கனகசபை கனகு கனகு என்றுதான் செல்லமாக அழைப்பார். வயதான காலத்தில் ஒரு முறை கனகசபை என்கிற பெயரில் ஒருவர் இறந்து விட்டார் என்று தெரிந்ததும் அது இந்த கனகசபைதான் என்று துடிதுடித்து போய் செந்துறைக்கு மறை திருநாவுக்கரசும் அவருடைய மனைவியும் அழுது கொண்டே ஓடுகிறார். அங்கே போய் பார்த்த பிறகு, தன்னுடைய நண்பனை உயிரோடு பார்த்த பிறகு கட்டி பிடித்து அழுது அந்த அளவுக்கு அன்பை பரிமாறிக்கொண்டார். அதற்கு பிறகு ஒரு வார காலம் அங்கே இருந்து விட்டு திரும்பி மறை திருநாவுக்கரசு சென்னைக்கு வந்தார். இப்படி சாகிற வரை இருவரும் நல்ல நெருக்கமான நண்பர்களாக இருந்தார்கள். மறை திருநாவுக்கரசுக்கு திருமணம் செய்து வைப்பதில் அவருடைய உறவு பெண் ஞானம், அவரை செய்து வைக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனால் அதிலே மறை திருநாவுக்கரசுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் அதனை கனகசபையாக இருந்த பொன்னம்பலனார் எடுத்து சொல்லிதான் அவரினுடைய திருமணத்திற்கும் இவர் துணை நின்று அந்த திருமணத்தை செய்து வைத்தார் என்பதும் இருவருக்கும் திருமண உறவு எப்படி இருந்தது என்பதை கூட நம்மால் காண முடிகிறது. பொன்னம்பலனார் மிகச்சிறந்த பேச்சாளர். சேலத்திலே பிராமண சேவா உயர்நிலைப் பள்ளி என்று ஒரு பள்ளி. இந்த பள்ளியிலே வெங்கட்ராம ஐயர் தலைமையிலே ஒரு பதினைந்து நிமிடம் மக்கள் கடமை என்கிற தலைப்பிலே உரையாற்றுவதற்காக அழைத்திருந்தார்கள். இவர் போயிருக்கிறார். உரையாற்ற தொடங்கிய போது மாணவர்கள் எல்லாம் ஆ என்று வாயை பிளக்க ஆரம்பித்தவர்கள் கடைசி வரை கேட்டுக்கொண்டே இருந்தார்கள்.
வெங்கட்ராமையர் பதினைந்து நிமிடம் கழித்து முடித்துக் கொள்ள போன போது வேண்டாம் வேண்டாம் தொடர்ந்து உரையாற்றுங்கள் என்று சொன்னார். நூத்தி ஐந்து நிமிடங்கள் உரையாற்றினார். கேட்டார் பிணிக்கும் தகையவாய் பேசுகிற வல்லமை கொண்டவர் நம்முடைய தமிழ் மறவர் பொன்னம்பலனார் அவர்கள். எந்த இடத்திலும் தான் நினைக்கிற கருத்தை துணிச்சலாக சொல்லக்கூடிய வல்லமை, அதற்காக வருகிற எந்த எதிர்ப்பையும் எதிர்கொள்ளுகிற நிலை, இதில் என்றைக்கும் நம்முடைய தமிழ் மறவர் பின்வாங்கியதில்லை. இவரிடம் படித்த மாணவர்களிலே ஒருவர் சிலம்பொலி செல்லப்பனார். அவர் இவரை பற்றி ஏராளமான செய்திகளை சொல்லுகிறார். இவர் ஒரு நாள் போகிறார். பொன்னம்பலனார் இவரை பார்த்து விட்டு கேட்கிறார், உன்னுடைய பெயர் என்ன என்று கேட்கிறார். செல்லப்பன் என்று சொல்லுகிறார். எங்கிருந்து, உன்னுடைய ஊர் என்ன, எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்கிறார். சிவியம்பாளையம் சார் என்கிறார். பொன்னம்பலனார் சொல்லுகிறார், சார் என்று சொல்லக்கூடாது, ஐயா ஆசிரியர் என்றுதான் சொல்ல வேண்டும் என்று சொன்னபோது சரிங்க சார் என்று சிலம்பொலி சொன்னார். இப்பொழுதுதானே சொன்னேன் என்றதும் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் தமிழ் மீதான பெரிய ஈடுபாட்டை எனக்கு ஏற்படுத்தியவர் பொன்னம்பலனார் என்று சிலம்பொலி செல்லப்பனார் புகழ்கிறார். வகுப்பிலே இருக்கிற மாணவர்களுக்கு இருக்கிற அந்த வடமொழி பெயர்களை எல்லாம் நீக்கிவிட்டு தமிழ் பெயராக்குவார். நடராஜன் என்று பெயர் வைத்திருந்த ஒருவரை அழைத்து தில்லை கூத்தன் என்று தமிழ் படுத்தினார். கிருஷ்ணவேணி, கிருஷ்ணவேணிக்கு தமிழ் கருஞ்சடையச்சி என்று மாற்றினார். இப்படி பெயர்களை தமிழ் படுத்தினார், ஊர்களை தமிழ் படுத்தினார், மனிதர்களை தமிழ்மயமாக்கினார். தமிழர்களை தமிழ்மயமாக்கிய ஒரு பெரிய பெருமைக்குரியவர் தான் நம்முடைய தமிழ் மறவர் அவர்கள். அரசு ஊழியர்களுக்கு இவர் ஒரு மிகப்பெரிய பாடம். அரசு ஊழியர்கள் தான் இருக்கிற ஊரில் பணியாற்றக்கூடாது. இன்றைக்கு ஆசிரியர்களாம் தன்னுடைய சொந்த ஊரிலேயே வாழ்ந்து அங்கேயே படித்து அங்கேயே வேலைக்கு போய் அங்கேயே இருந்து விட வேண்டும் என்று கருதுகிறார்கள். ஆனால் இவர் சொல்லுகிறார், தன்னுடைய சொந்த ஊரில் பணியாற்றுவதில் பல சிக்கல்கள் இருக்கின்றன, நடுநிலையோடு செயல்பட முடியாது. எனவே வெளியூரிலே பணியாற்ற வேண்டும், ஓய்வு பெறுகிற காலத்தில் தான் தன்னுடைய ஊருக்கு வர வேண்டும் என்று கருதுகிற மனிதராக இவர் இருந்திருக்கிறார். அதை வலியுறுத்துகிறார். எனவே அந்த வகையிலே அரசு ஊழியர்களுக்கும் ஒரு பாடமாக இவர் திகழ்கிறார். ஒரு நாள் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த பள்ளியிலே வேலை பார்க்கிற கடைநிலை ஊழியர் வந்து உங்களை தலைமை ஆசிரியர் அழைக்கிறார் என்று சொல்கிறார். இவர் சொல்லுகிறார், ஆப்ரஹாம் லிங்கன் காலத்திலேயே அடிமை ஒழிந்து விட்டது, அவரிடம் போய் சொல் என்று சொல்கிறார். ஏன் வந்து பேச மாட்டாரா? அல்லது நேரம் வகுப்பை முடித்து விட்டு வா என்று சொல்ல மாட்டாரா? உடனே அழைத்து வா என்று சொல்வதற்கு அவர் யார் என்று தன்னுடைய தன்மானத்தை எந்த நிலையிலும் விட்டு கொடுக்காமல் வாழ்ந்தவர் தமிழ் மறவர். ஐயா கருஞ்சட்டை ராஜேந்திரனோடு பேசிக் கொண்டிருக்கிற போது ஒரு செய்தியை சொன்னார். ஒரு முறை தொடர்வண்டி என்று சொல்லக்கூடிய அந்த ரயிலிலே வருகிறார் நம்முடைய தமிழ் மறவர்.
ஒரு இருக்கையிலே, அவருக்கான இருக்கையிலே ஒரு காகிதத்தை விரித்து வைத்து அதிலே தன்னுடைய காலணிகளை எடுத்து வைத்து விட்டு அடுத்த பெட்டிக்கு அப்படியே நடந்து போய்விட்டு திரும்ப வருகிறார். திரும்ப வந்து பார்த்தால் அவருடைய செருப்பை காணவில்லை. அந்த இடத்திலே ஒரு காவலர் அமர்ந்திருக்கிறார். அந்த காவலர் எல்லாத்தையும் தூக்கி எறிந்து விட்டு அந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறார். பொன்னம்பலனாருக்கு புரிந்து விடுகிறது. இங்கே இருந்த என்னுடைய செருப்பு எங்கே என்று கேட்கிறார். அவர் சொல்லுகிறார், செருப்பை சீட்ல வைப்பீங்க, இருக்கையில வைப்பீங்க, அதான் தூக்கி வெளியில எறிஞ்சிட்டேன் என்று சொல்கிறார். கொஞ்ச நேரம் கழித்து அந்த காவலர் அங்கே அமர்ந்திருந்தவர் தன்னுடைய தொப்பியை கழட்டி வைத்து விட்டு கொஞ்சம் வெளியிலே போகிறார். இவர் என்ன செய்தார், அவருடைய தொப்பியை தூக்கி வெளியில எறிந்து விட்டார். வந்த காவலர் கேட்டார், இங்கே வைத்திருந்த தொப்பி எங்கே என்று கேட்டார். இவர் சொன்னார், நீ தூக்கி எறிஞ்ச செருப்பை தேடி போயிருக்குது என்று சொன்னார். காவலருக்கு ஒரே கோபம், என்ன இந்த ஆள் இப்படி பண்ணிட்டானே என்று. அந்த காலத்தில் எல்லாம் தொப்பியில் தான் காவலரினுடைய எண் இருக்கும், ரொம்ப முக்கியமானது. அதை தவறி போய்விட்டால் வேலையே போய்விடும். உடனே கம்பியை இழுத்து ரயிலை நிறுத்திவிட்டு ஓடி போய் தேடி அந்த தொப்பியை எடுத்து வருகிறார்கள். இவர் ரயிலுக்கு முன்னே போய் குறுக்கே நின்று, தூக்கி எறியப்பட்ட தொப்பியை கொண்டு வந்து விட்டீர்கள், ஆனால் என்னுடைய செருப்பு வந்தால்தான் நான் ரயிலை விடுவேன் என்று தனி மனித ஆளாக நின்று ரயில் மறியல் போராட்டம் நடத்தினார். அந்த அளவுக்கு உள்ள துணிச்சலும் எதனையும் எதிர்கொண்டு வாதிடுகிற திறமையும் தன்மையும் கொண்டவராக நம்முடைய தமிழ் மறவர் அவர்கள் இருந்தார். கிட்டத்தட்ட பல பள்ளிகளுக்கு மாற்றம் செய்யப்பட்டார். எதை பற்றியும் கவலைப்படாமல் தன்னுடைய சிந்தனைகளை முழுமையாக முன்வைப்பதிலே தீவிரமாக இருந்தார். மொழி காப்பதற்கு மறைமலை அடிகளையும், இனம் காப்பதற்கு பெரியாரையும், பகுத்தறிவை பரப்புவதற்கு சுயமரியாதை இயக்கத்தையும் போர்வாளாக கொண்டு செயல்பட்ட ஒரு மாபெரும் தமிழறிஞர் தமிழ் மறவர் பொன்னம்பலனார் அவர்கள். இவர்களை போன்ற தமிழ் சான்றோர்களால் தான் இன்றைக்கும் தனித்தமிழினுடைய மேன்மை பாதுகாக்கப்படுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே எந்த நிலையிலும் தனித்தமிழ் கொள்கையிலும் தன்மான கொள்கையிலும் விட்டு கொடுக்காமல் வாழ்ந்த ஒரு மாபெரும் தமிழறிஞர் என்று சொன்னால் அது தமிழ் மறவர் பொன்னம்பலனார் அவர்கள்தான். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். இந்த முயற்சி முருகேசன் என்கிற சேனலை நீங்கள் இதுவரை பதிவு செய்யாதவர்களாக, சப்ஸ்கிரைப் செய்யாதவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.